ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைத்த விழுது சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் ரெண்டும் சேர்த்து அரைச்ச பவுடர் சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா பொடியெல்லாம் சிக்கனில் நல்லா மேரினேட் ஆகணும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுருங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் சிக்கன் உள்ளேயும் நல்லா வேகும். இப்போது சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம வெளில எடுத்துடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லாமல் வீட்டிலையே நம்ம மிளகாய் பொடியும் கரம் மசாலாவும் யூஸ் பண்ணி சூப்பரான டேஸ்ட்டான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய Homemaker Vlog Tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.